ஐயா புதுசாலாம் கிளப்பி விடல, உண்மையை தான் சொல்கிறேன். அதே பாருங்க, இது வந்து ஞானசம்பந்தர் பாதம்.
ஆமாம்.
இது வழியாக அப்படி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தெரியும். இந்த இடத்துல தான் ஞானசம்பந்தர் வந்து திருவண்ணாமலை அண்ணாமலையாரே மனதார நினச்சி திருவண்ணாமலை தேவாரம் பாடின இடம்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்க ஐயா. அதனால் பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் இங்கே வந்து இந்த கொடி மரத்துக்கிட்ட ஆரம்பித்து 3 சுற்று சுற்றி வரீங்க.
3 சுற்று.
ஆமாம், 3 சுற்று சுற்றி வந்துட்டு அங்கே அருணாச்சலேஸ்வரர் சன்னதி இருக்குது. அவரை வணங்கிட்டு நிறைவாக மூணாவது சுற்று முடியும் போது இங்கேருந்து திருவண்ணாமலையை பார்த்து வணங்குனீங்க அப்படின்னா திருவண்ணாமலை கிரிவலம் வந்ததற்கான நிகர் பலனை அதுல்யநாதேஸ்வரர் நிச்சயமாக தருவார்.
சூப்பர். இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சு எனக்கு.
ஆமாங்க. இப்போ பௌர்ணமி எப்போ வருது தெரியுமா?
என்னைக்கு?
வர 5/11/2025 பௌர்ணமி.
ஓ, அன்னைக்கு அன்னாபிஷேகம் வேற இல்லை?
அதுக்கு முதல் நாள் தான் அன்னாபிஷேகம்.
அப்படியா? சரி சரி.
அதனால் பௌர்ணமி அன்னைக்கு 5 மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வந்தாலும் நீங்கள் மான் தனியாக வந்து கிரிவலம் சுற்றலாம், யாரையும் எதிர்பார்க்க தேவையில்ல.
நான் ஒரு டைம் பார்த்துட்டு
பாருங்க பாருங்க பாருங்க.
எங்க சூப்பராக கரெக்டாக நேர் எதிரில் வச்சிருக்காங்க.
அது அந்த கேப் கொடுத்துருப்பாங்க.
அதுக்கேற்ற மாதிரி அந்த கேப்பும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஏதோ புதுசு புதுசாக கிளப்பி விட்றீங்கன்னு நினச்சிக்கிட்டேன்.
நிறைய பேர் புதுசு புதுசாக பொய்யான விஷயத்தெல்லாம் கிளப்பி விட்டுனுங்கிறான். இதுதாங்க உண்மை. நீங்கள் யாரையும் எதிர்பார்க்க தேவையில்ல. நீங்கள் மான வந்து கொடி மரத்துக்கிட்ட நின்று நீங்கள் மான கிரிவலம் சுற்றி வரலாம்.
அப்புறம் என்னங்க திருக்கோயிலூர் மக்களே, மாதம் மாதம் நடக்கக்கூடிய பௌர்ணமிக்கு நம்ம அரங்கநல்லூர் சிவன் கோயிலுக்கு வந்துருங்க.